ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாரம்பரியமான thavala adai Recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வெளியில் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே வந்து பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, வேர்க்கடலை சட்னி எது வேணால் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. இப்போது வாங்க இந்த தவள அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம டிஎன் ஸ்பைசி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Adai Recipe பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக அரிசி அளக்கிற டம்ளர் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். அதே டம்ளர்லேயே கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். அதே கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வைக்கணும். நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதில் தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதோ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். இப்போது இதை பெரிய மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நாம் கொர கொரப்பாக தான் அரைச்சி எடுக்கணும். நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு குருணை பதத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து பாதி பாதியாக போட்டு ரெண்டு தடவை அரைக்க போகிறேன். இப்போது இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். மாவு வந்து நிறைய தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குருணை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சுக்கலாம், நைட் டின்னர் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. மீடியமாக ஒரு இட்லி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ஒரு நாலு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக புளிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அப்போவே செஞ்சிங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காயை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த தவளடைக்கு மெயினாக இந்த தாளிப்பு தான் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போது தாளிக்கிறதுக்காக ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம்.
இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சிம்லேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட காரத்துக்காக அஞ்சு காஞ்ச மிளகாயை சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இஞ்சி கூட பொடியாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா நல்லா ஃப்ளேவருக்காக பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நாம் பருப்புலாம் செஞ்சுருக்கோம், அதனால் பெருங்காய பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துடலாம். மாவில் சூடு ஆறுனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க, சூடோடு சேர்க்க வேணாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு மஞ்சள் பொடி சேர்க்க விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போது மஞ்சள் தூள் சேர்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா அடை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். குழந்தைங்க வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது மாவு வந்து தயாராகிருச்சு. தவளடை பண்ணுறதுக்காக நாம் இரும்பு கடாய் இல்லைன்னா கல் சட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியே சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கரண்டியில் மாவு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இந்த அடை வந்து பண்ணுறதுக்கு சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம வேக வைக்கணும். நம்ம பருப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வந்து ஆகும். இப்போது திருப்பி போட்டுடலாம். இந்த மாதிரி மெதுவாக திருப்பி விட்டதுக்கப்புறமா திரும்பவும் மூடி வச்சுட்டு நீங்கள் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது அடை வந்து சூப்பராக தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லா அடையுமே சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலே வந்து மொறுமொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.